Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா நாகர்கோவில் அடுத்து வெள்ளமடம். வெள்ளமடத்துலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த குலசேகரம் புதூர்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நமக்கு ஒரு எட்டு வருடம் ஆகிய ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். அதாவது இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட்டு பார்க்குறீங்க, ஃப்ரண்ட்டு சிட் அவுட்டை பார்க்குறீங்க. சிட் அவுட்லேருந்து நமக்கு உள்ளே வரும்போது இடது பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பூஜை ரூம் ஒன்று கட்டியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த ஹால் ரூம் பார்க்குறீங்க. ஹால் ரூம்லேருந்தே நம்ம ஸ்ட்ரைட்டாக வரும்போது அதுலேயும் ஒரு பெட்ரூம் கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜன்னல் வசதிகள்லாம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வசதி இருக்குதுங்க. அதாவது இந்த பெட்ரூமுக்கு உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வசதி இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஹால் ரூம்லேயே ஜன்னல் வசதிகள்லாம் இருக்குது. அதே போல் காமனாக ஒரு பாத்ரூமும் வச்சுருக்குறாங்க. அதே போல் இரண்டாவது பெட்ரூம் பார்க்குறீங்க. இரண்டாவது பெட்ரூமுக்கும் உங்களுக்கு ஜன்னல் வசதிகள்லாம் இருக்குது, செல்ஃபுகள்லாம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இரண்டாவது பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குது. அதே போல் இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு சென்ட் இருக்குதுங்க. நாலு சென்டில் தான் இந்த வீடை வந்து உங்களுக்கு கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. அதே போல் கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சனும் உங்களுக்கு நார்மலாக ஒரு சின்ன ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு கிச்சன் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோர் ரூமும் கட்டியிருக்காங்க. சின்ன ஸ்டோர் ரூம் கட்டியிருக்காங்க. ஸ்டோர் ரூமும் ஓரளவு நார்மலாக நமக்கு நிறைய சாதனங்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டினுடைய முன்புறம் பின்புறம்லாம் கொஞ்சம் நமக்கு பரிமாறது மாதிரி கொஞ்சம் சின்ன இடம் வசதியும் இருக்குது. அதே போல் இந்த நாலு சென்ட் கொண்ட இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்சம் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.